Hello.
Hello. Ah, praise Lord, praise Lord.
Ah, praise the Lord pastor.
Phone சொல்லுங்க.
ஆ, குழந்தை நல்லா இருக்குது.
ஆமென், ஆமென், ஆமென். Praise God, praise God,
அதுக்காக உங்களுக்கு கால் பண்ணேன். ஏன்னா நீங்கள் ப்ரேயர் பண்ணீங்க, இப்போ எல்லாம் நார்மலில் இருக்கிற குழந்தை.
praise God, praise God. இப்போ எல்லாம் சரியாயிடுச்சுங்களா?
ஆ ரெண்டு ஆ நல்லா இருக்கிறேங்க பாஸ்டர்.
காய்ச்சல் போயிடுச்சா? பிரைஸ்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது தீத்து இரண்டாம் அதிகாரம் ஒன்பது மற்றும் பத்தாம் வசனம். வேலைக்காரர் நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய உபதேசத்தை எல்லாவற்றிலும் அலங்கரிக்கத்தக்கதாக தங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்திருந்து எதிர்த்து பேசாமல் எல்லாவற்றிலும் பிரியமுண்டாக நடந்து கொள்ளவும், திருடாமல் இருந்து சகல விதத்திலும் நல்லுண்மையை காண்பிக்கவும் புத்தி சொல்லு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கீழ்ப்படிதல் ஒரு அலங்காரம். ஒரு வேலைக்காரன் உபதேசத்திற்கு அலங்கரிப்பாய் இருக்கிறான். ஒரு மனைவி தன் கணவனுக்கு கீழ்ப்படிந்து அமைதியாய் தன்னுடைய சாந்த குணத்தை வெளிப்படுத்தும் பொழுது கிருபையின் உபதேசத்தை அலங்கரிக்கிறாள். இதுதான் அழியாத அலங்கரிப்பு. அலங்கரிப்பு என்றாலே ஒரு ஈர்ப்பு தான். ரட்சிப்பு என்ற அலங்கரிப்பை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். பிதாவும் கூட பரிசுத்த அலங்காரத்தோடு வாருங்கள் என்கிறார். எனவே சிந்தியுங்கள், நம்மிடம் இருப்பது அழிந்து போகின்ற அலங்கரிப்பா அல்லது அழியாத அலங்கரிப்பா? கிருபை மற்றவர்களை தன்னிடமாக ஈர்க்கும். உங்களுக்குள்ளே கிருபை இருக்கும் என்றால் கட்டாயம் ஜனங்கள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவார்கள். கிருபையின் வேலையே மற்றவர்களை ஈர்ப்பதுதான். எனவே நீங்கள் ஈர்க்கக்கூடியவர்களாய் இல்லாமல் இருக்கவே கூடாது. இந்த ஈர்ப்பு தெய்வீகமானது. உங்களால் உங்கள் கணவரை கூட ஈர்க்க முடியவில்லை என்றால் எங்கோ தவறுள்ளது என்று அர்த்தம். இந்த கிருபைதான் நமக்குள்ளே அழியாத அலங்கரிப்பை ஏற்படுத்துகிறது. இந்த அலங்கரிப்பு தான் ஜனங்களையும் கடவுளையும் ஈர்க்கிறது. பிரியமானவர்களே, சாந்த குணம் மிகவும் சிறந்த அலங்கரிப்பு. இந்த குணத்தை பார்த்து தேவனே மயங்கி இருக்கிறார். வேதத்தில் அவர் நோவா முதல் யோபு வரை ஒவ்வொருவரையும் குறித்து சாட்சி கொடுக்கிறார். யோபுவை பார்த்து, இவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை, உத்தமனும் சன்மார்க்கனுமான யோபு என்றார்.
உங்களையும் என்னையும் குறித்து தேவன் என்ன சாட்சி கொடுப்பார் என்று சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய ஈர்ப்பு தான் உங்கள் அலங்கரிப்பு பிரியமானவர்களே. எனவே தேவனிடம் வந்து நிற்கும் பொழுது நீங்கள் ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் அலங்கரிக்கப்பட்டு இருக்கிறீர்கள். நீங்கள் மற்றவர்களை ஈர்க்காவிட்டால் நீங்கள் கிருபையில் இல்லை. காரணம், கிருபை என்றாலே அது ஈர்ப்பு தான் பிரியமானவர்களே. ஆக உங்கள் அலங்கரிப்பாகிய உங்கள் நல்ல குணங்களை நீங்கள் வெளிப்படுத்துங்கள். நிச்சயமாகவே மக்களை உங்கள் பக்கமாக நீங்கள் ஈர்ப்பீர்கள் பிரியமானவர்களே. இந்த சாந்த குணம் உங்களுக்குள் வெளிப்படும் என்று சொன்னால் நிச்சயமாகவே இந்த கிருபையானது மற்றவர்களை உங்கள் பக்கமாக அது ஈர்க்கும். தேவன் தம்முடைய கிருபையினால் ஜனங்களை தம் பக்கத்தில் அவர் ஈர்த்தார். அவருடைய சாந்த குணம் எல்லா ஜனங்களையும் அவர் பக்கம் அது இழுத்தது, அது கவர்ந்து கொண்டது. ஆக இந்த அதிகாலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, நிச்சயமாகவே இந்த ஈர்ப்பு உங்களிடத்தில் உண்டாகட்டும் என்று சொல்லி இதை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கம் உள்ளவரே, அதிகம் அதிகமாய் உம்முடைய கிருபையை இந்த நாளிலே நீர் வெளிப்படுத்துகிறீர். உமக்கு நன்றி அப்பா. கிருபை என்பதும் ஒரு ஈர்ப்பு என்று இந்த காலை வேளையில அப்பா நாங்கள் தியானித்தோம். சாந்த குணம் ஒரு ஈர்ப்பு நம்ம ராஜேஷ் அப்பா, கீழ்ப்படிதல் ஒரு ஈர்ப்பு. ராஜா, அற்புதமான உம்முடைய இந்த குணத்தை நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த காலை வேளையிலே நீர் கொடுக்கும்படியாக நான் வேண்டிக் கொள்ளுகிறேன். கிருபையும் இரக்கம் உள்ள தெய்வமே, எங்களை அதிகம் அதிகமாக நேசிக்கிறவர் நீர் மாத்திரமே ராஜா. ஆமா ராஜா ஏசப்பா, எல்லா மனுஷர்களை காட்டிலும், எங்கள் உற்றார் உறவினர்களை காட்டிலும் ஆமா ராஜா ஏசப்பா, எங்களை அதிகமாய் நேசிக்கிறவர், உண்மையாய் நேசிக்கிற ஒரு தேவன் நீர் ஒருவரே சுவாமி. ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, உம்முடைய சமூகத்தில் நாங்கள் இந்த காலை வேளையிலே நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்பா. உம்முடைய சமூகத்திலே எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷம் உண்டு என்று நாங்கள் வாசிக்கிறோமே. உம்முடைய சமூகத்தினால் எங்களை பூரிப்பாக்கும் என்று சங்கீதக்காரன் இருபத்தி ஒன்றாம் சங்கீதம் ஆறிலே சொல்கிறான். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை தள்ளிவிடாதேயும் என்று அவன் தான் பாவம் செய்த பொழுது அவன் அதை உணர்ந்து சொல்லுகிறான். ஆக உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வந்து நிற்க விருப்பப்படுகிறோம் அப்பா. கர்த்தாவே, என்றென்றைக்கும் உம்முடைய சமூகத்தில் என்னை நிலை நிறுத்தும். கர்த்தாவே, உம்முடைய சமூகத்தை நித்தமும் நான் தேட எனக்கு கிருபை தாரும். ஆண்டவரே, உம்மை சேவித்து உமது சமூகத்தை தரிசிக்க எனக்கு கிருபை தாரும். எத்தனை பேர் இந்த அதிகாலை வேளையிலே நாம் சொல்ல முடியும்? ஆண்டவருடைய சமூகத்தை நாம் நாட வேண்டும். தேவ கிருபையானது ராஜா இந்த அதிகாலை வேளையில ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் அது உண்டாகட்டும் அப்பா. ராஜா, இந்த நாளிலே நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய குணங்களை அப்பா நீர் மேன்மைப்படுத்துவீராக ராஜா. நற்குணங்களை, நற்குணசாலியான பெண்களாக ராஜா இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் நீர் மாற்றுவீராக ராஜா.
ஆமா ராஜா, குடும்பத்திற்கு ஏற்ற பெண்களாக ராஜா ஒவ்வொரு பெண்களையும் ஒவ்வொரு ஸ்திரீயையும் என் ஆண்டவர் இந்த காலை வேளையில் நீர் உருவாக்கும் அப்பா. ஆமா ராஜா ஏசப்பா, வேதம் சொல்லுகிறது, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவளோ அதை இடித்து போடுகிறாள். இந்த அதிகாலை வேளையில ராஜா உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய முகங்களும் பிரகாசிக்கணும் அப்பா. எஸ்டடி கிருபையினால் நீர் இந்த காலை வேளையில உம்முடைய பிள்ளைகளை நீர் நிரப்பணும் அப்பா. அப்பா பிதாவே, அப்பா நீ இந்த நாளிலே சொன்ன வார்த்தையின்படி அந்த சாந்த குணமானது ஒவ்வொருவரையும் ஈர்க்கத்தக்கதாய் அது வெளிப்படுகிறது. இப்படிப்பட்டதான கிருபையின் ஆண்டவர் இந்த காலை வேளையிலுடைய பிள்ளைகளுக்கு நீர் தரணும் அப்பா. எஸ்டடி ஹல்லேலூயா. உன்னதமானவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. ஆமா ராஜேஷ் அப்பா, வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகள் எல்லாம் உம்முடையவைகள், வானத்தின் கீழ் உள்ளவைகள் எல்லாம் என்னுடையவைகள் என்று நீர் சொன்னீர். ஆமா ராஜா, பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதிலுள்ள குடிகளும் கர்த்தருடையவைகள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தாவே, உம்முடைய ராஜ்யம் மிக பெரியதுப்பா. ஹல்லேலூயா ஏசப்பா. நியாய தீர்ப்பு உம்முடையது என்று சொல்லப்படுகிறது. எஸ்டடி ராஜ்யம் உம்முடையது, வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகள் எல்லாம் உம்முடையது. அமராஜ கர்த்தாவே, மாட்சிமையும் மகிமையும் வல்லமையும் ஜெயமும் மகத்துவமும் உம்முடையது அப்பா. உம்முடைய கிருபை வரங்கள் எங்களை அழைத்த அழைப்பும் அது மாறாதது என்பதை நாங்கள் அறிந்து நாங்கள் இந்த அதிகாலை வேளையில ஜெபிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. கிருபையை ஊற்றுகிறவர், நீதியை செய்கிறவர் அமராஜா, எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் குடும்பங்களையும் வர்த்திக்க பண்ணுகிறவர், எங்களுக்கு மகா பெரிய கேடகமாக இருக்கிறவர், எங்கள் பலனாகிய எங்கள் கர்த்தர் நீரப்பா. ஆமராஜேசப்பா, எங்களை உம்மிடமாய் நீர் சேர்த்துக்கொள்ள நீர் பிரியப்படுகிற தேவனாக இருக்கிறீர். எங்கள் விளக்கை நீர் ஏற்றுகிறவர் அப்பா. மங்கி எரிகிற திரியை நீர் அணையாதவர். இந்த காலை வேளையிலும் கூட ஒருவேளை சோர்ந்து போய் அப்பா உம்முடைய சமூகத்தில் நிற்பார்கள் என்று சொன்னால், மங்கி எரிகிற ஒரு திரியை போல அடுத்து அவ்வளவுதான், நான் முடிந்து போவேன், அணையப் போகிறது, என் வாழ்க்கை முடிய போகிறது என்று அப்பா ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள அப்படிப்பட்ட வார்த்தைகள் இருக்கும் என்று சொன்னால் அந்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் நான் கேன்சல் பண்ற ராஜா. எஸ்டடி காரணம், எங்கள் விளக்கை ஏற்றுகிறவர், எங்கள் விளக்கை அணைய விடாமல் அதை பிரகாசமாக எரியச் செய்கிறவராம். மங்கி எரியும் திரியை நீர் அணையாதவர் என்று சொல்லப்படுகிறது. எங்கள் விளக்கை ஏற்றுகிற தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விளக்குகளும் இந்த காலை வேளையில ஏற்றப்படட்டும் அப்பா. ஆமா ராஜேசப்பா, அது மரக்காலின் கீழ் ஒளித்து வைக்காதபடிக்கு ஆமா ராஜேசப்பா, அது விளக்கு தண்டின் மேல் அது வைக்கப்படட்டும். வீடுகளுக்கு குடும்பங்களுக்கு அது வெளிச்சத்தை தரட்டும் சுவாமி. ராஜாதி ராஜாவே, உங்க கிருபையை நீர் ஊற்றுவீராக. ஆமா ராஜா, ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா அப்பா உம்முடைய தீபம் உம்முடைய விளக்கு வைக்கக்கூடிய அப்பா ஆலயமாக இருக்கிறது. ஆமா ராஜேஷ் அப்பா, அந்த விளக்கு தண்டாக இருக்கிறது. என் தேவனுடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நேரத்திலே அப்பா நிரப்பட்டும் சுவாமி. நீர் தங்கி இருக்கும் மாளிகை உம்முடைய பிள்ளைகள். ஆமா ராஜா இயேசுவே, உங்க கிருபையானது இன்னும் ஊற்றப்படட்டும் அப்பா. வேத வசனம் சொல்லுகிறது பாருங்கள், கொரிந்தியர்ல எழுதப்படுகிறது, எசப்பா நாங்கள் உம்முடைய பண்ணை, நாங்கள் உம்முடைய மாளிகை, நாங்கள் உம்முடைய ஆலயம். எஸ்டர்டே ஹல்லேலூயா. சகலமும் உமக்காகவே படைக்கப்பட்டன, உம்மாலேயே படைக்கப்பட்டனவே. ஆமா ராஜேஷப்பா, இப்பொழுது நாங்கள் எதற்காக படைக்கப்பட்டு இருக்கிறோம் என்பதை நாங்கள் உணர்ந்து இந்த அதிகாலை வேளையிலே உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. எங்கள் அழைப்பு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவது, எங்கள் அழைப்பு உம்மை உயர்த்துவது, எங்கள் அழைப்பு உம்மை பரிசுத்தர் பரிசுத்தர் என்று உயர்த்துவது, எங்கள் அழைப்பு உம்முடைய மகிமையெல்லாம் சொல்லி துதிப்பது, எங்கள் அழைப்பு ராஜா ஏசப்பா உம்மை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்டுவது. எஸ்டர்டே ஹல்லேலூயா. எப்படி பவுல் சொன்னது போல, நான் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து நான் மேன்மை பாராட்ட மாட்டேன். என் ஆண்டவர் செய்து முடித்தவைகளை நான் மேன்மை பாராட்டுவேன் அப்பா. இதற்காகவே நான் அழைக்கப்பட்டு இருக்கிறேன் சுவாமி. மாறாத எங்கள் தெய்வமே அப்பா, எங்கள் நல்ல ஆசாரியனை, எங்கள் நல்ல மத்தியஸ்தர் அப்பா, நீங்க எங்களுக்காக பரிந்து பேசுகிற ஒரு நல்ல மத்தியஸ்தராக நீர் இருக்கிறீர். எங்களுக்காக வழக்காடுகிற தேவனாக இருக்கிறீர். எங்களுக்கு நீதி செய்கிறவர். ஆமா ராஜேசப்பா, எங்களுக்காக வழக்காடி நன்மையை பெற்றுத்தரும் தேவனப்பா நீங்க. எங்களுக்காக பரிந்து பேசுகிற நல்ல தெய்வமே, நல்ல தகப்பனே, நல்ல அப்பாவே. ஹல்லேலூயா. எங்கள் நியாயாதிபதியை, எங்களுக்கு நீதி செய்கிறவரே, எங்கள் சக்கராதிபதியை எத்தனை பேர் சொல்ல முடியும்? இந்த இயேசுவின் நாமம் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம், சொல்ல முடியாத மகிமையால் நிறைந்திருக்கிறது அவருடைய நாமம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Holy Spirit. ஹல்லேலூயா. இயேசப்பா, இந்த நேரத்திலும் சுவாமி அப்பா உம்முடைய மகிமை எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் சுவாமி. பரிசுத்த ஆவியானவருடைய அளவில்லாத ஆற்றலும் வல்லமையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பணும் சுவாமி. ஹல்லேலூயா. அப்பா, நீர் கொடுத்திருக்கிற அந்த அபிஷேகமானது கற்றுத்தரும் அபிஷேகம் என்று வேதம் சொல்லுகிறது. உங்க அபிஷேகம் ராஜா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சத்தியத்தையும் அதன் ஆழங்களையும் கற்றுக் கொடுக்கட்டும் அப்பா. சத்தியத்தை அறிவீர்கள், அப்பொழுது நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமா ராஜேஷ் அப்பா, இந்த அபிஷேகம் உங்களுக்குள் இருக்கும் என்று சொன்னால் ஒருவரும் உங்களுக்கு கற்றுத்தர வேண்டிய அவசியம் இல்லை. சகலவற்றையும் அந்த அபிஷேகமே கற்றுத்தருகிறது சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரே, இந்த காலை வேளையிலும் அப்பா உம்மை தேடுகிற உம்மை நாடுகிற பிள்ளைகளுக்கு ஆவியானவர் நீர்தாமே கிறிஸ்து எவ்வளவாய் எங்களை நேசிக்கிறார் என்பதை நீர் வெளிப்படுத்தி நீர் கற்றுக் கொடுப்பீராக. பரலோகத்தையும் ராஜ்யத்தை குறித்தும் என் பிள்ளைகளுக்கு நீர் கற்றுக் கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவரே அப்பா, உம்முடைய ஜனங்களாக நாங்கள் இருக்கிறோம், உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் இருக்கிறோம். எங்களை நீர் வேறு பிரித்திருக்கிறீர், எங்களை மற்றவர்களிடத்திலிருந்து வித்தியாசப்படுத்தி காண்பிக்கிறீர். உம்முடைய பிள்ளை என்கிற அடையாளத்தை எங்கள் நெற்றியில் நீர் பொறித்து இருக்கிறீர். பரிசுத்த ஆவியானுடைய அந்த அச்சாரம் எங்கள் மேல் இருக்கிறது. ஆமா ராஜேசப்பா, ஹல்லேலூயா. நாங்கள் உரிமையோடு பேச முடியும், தைரியமாக பேச முடியும். காரணம், எங்கள் தேவன் அவர் எங்கள் தகப்பன். இந்த தேவன் என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் எங்களோடு நித்திய நித்தியமாக இருக்கிற எங்கள் அன்பு தகப்பன் அவர். எங்கள் உள்ளங்களை கவர்ந்தவர், எங்களை அதிகம் அதிகமாக நேசிக்கிறவர். அவருக்குள் தாயன்பு உண்டு, அவருக்குள் சகோதர அன்பு உண்டு. அவர் நித்திய நித்தியமாய் எங்களை நேசிக்கும்படி அவர் வெளிப்பட்டவர். ஆகவே இந்த தெய்வத்தை நாங்கள் நம்புவோம். இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா இந்த தெய்வத்தை நாங்கள் விசுவாசிப்போம் சுவாமி. என்ன வந்தாலும் சரி, எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, பிசாசானவன் எவ்வளவுதான் தடைகளை கொண்டு வந்தாலும் சரி, எவ்வளவு போராட்டங்களை கொண்டு வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நிந்தைகளையும் கசப்புகளையும் வெறுப்புகளையும் எங்கள் மேல் அவன் காண்பித்தாலும் சரி, நாங்கள் எங்கள் தேவனையே நம்புவோம், அவரையே விசுவாசிப்போம். எப்படி யோபு சொன்னது போல, அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவரை மறுதலிக்க மாட்டேன். அவர் என்னை கொன்று போட்டாலும் ராஜா, இந்த நேரத்திலும் சுவாமி உம்முடைய மகத்துவங்களை நாங்கள் வெளிப்படுத்தும்படி நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை விசுவாசித்து நாங்கள் இந்த அதிகாலை வேளையில இந்த ஜெபத்தை நாங்கள் ஏறெடுக்கிறோம் அப்பா. இந்த ஜெபத்தை கேட்கிறவருடைய வாழ்க்கையில மாற்றங்கள் மறுரூபம் உண்டாகட்டும். இந்த வார்த்தை போகிற இடங்களிலெல்லாம் என் தேவனுடைய மகிமையும் வல்லமையும் வெளிப்படட்டும் அப்பா. இந்த வார்த்தை கேட்கிற பொழுது ராஜா ஜீவன் ஒவ்வொரு சரீரத்துக்குள்ளும் இறங்கணும் அப்பா. ஹல்லேலூயா. உங்க ஜீவன் ஒவ்வொரு மனுஷனுடைய நரம்புகளுக்குள்ள அப்பா, ரத்தத்துக்குள்ள, ரத்த நாளங்களுக்குள்ள, எலும்புகளுக்குள்ள, எலும்பு மஞ்சங்களுக்குள்ள, ஓ ரிபா ஷாபலபரக்கல் அதியான் துனது பிரியாந்தனதி, இதயத்துக்குள்ள அமராஜ எசப்பா, ஹல்லேலூயா, மூளைக்குள்ள, மூளைக்குள்ள இருக்கிற நரம்புகளுக்குள்ள, ஹல்லேலூயா எசப்பா, எந்த ஒரு பகுதியிலும் இது இறங்கும். இந்த அபிஷேகம் அற்புதத்தை நடத்தும். இந்த அபிஷேகம், இந்த வார்த்தையின் அபிஷேகம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் அப்பா போய் அது எலும்புகளை நினமுள்ளதாக மாற்றும். சரீரத்துக்கு ஔஷதமாக அது மாறும். தேவ கிருபையும் அவர்களை சூழ்ந்து கொள்ளும் அப்பா. ஹல்லேலூயா. ராஜா, நீர் கழுகை போல உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளுவீர். பறந்து காக்கிற பட்சியை போல என் ஆண்டவர் இந்த காலை வேளையிலே நீர் உம்முடைய பிள்ளைகளை அப்பா நீர் பாதுகாப்பீர் என்று நீர் வாக்கு பண்ணுகிறவராக இருக்கிறீர். மகத்துவம் உள்ள தெய்வமே, உமக்கு நன்றி அப்பா. அதிகாலை வேளையில் உம்மை தேடுகிற பொழுது அவர்கள் கண்டடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமா ராஜேசப்பா, அதிகாலையில் உம்முடைய கிருபை, இரவிலே உம்முடைய சத்தியத்தை அறிவிப்பது எவ்வளவு நல்லது, அது உமக்கு எவ்வளவு பிரியம் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம் சுவாமி. ஆமா ராஜா, ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் நாங்கள் உம்முடைய கிருபைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். உம்முடைய புது கிருபையை நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீர் எங்கள் மேல் ஊற்றுவீராக ராஜா. பிசாசானவன் வெட்கப்பட்டு போகத்தக்கதாக, சத்துருக்கள் எங்களை விட்டு விலகி போகத்தக்கதாக, எங்களை அடிமைப்படுத்த, எங்களை மீண்டும் மீண்டும் பிடித்து தன் வலையில் சிக்க வைக்க நினைக்கிற எந்த பிசாசின் கிரியைகளும் முறியடிக்கத்தக்கதாக. ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட அசுத்த ஆவிகள் எங்களை நெருங்க முயற்சி செய்தாலும் என் தேவனாகிய கர்த்தர் எங்களை கழுவி எங்களை மீண்டும் எங்களை எங்கள் ஸ்தானத்தில் நிறுத்துகிற எங்கள் ஒரு நல்ல அப்பாவாக நீங்க இருக்கிறீங்கப்பா. ராஜா, நான் விசுவாசிக்கிறேன் சுவாமி. விழுந்தாலும் நாங்கள் தள்ளுண்டு போவதே இல்லை சுவாமி. பிசாசானவன் எவ்வளவா எங்களை நெருக்க நினைத்தாலும் நாங்கள் ஒடுங்கி போகவே மாட்டோம் ராஜா. ஆமா ராஜா, காரணம் நீர் எங்களுக்குள் வந்து வாசம் பண்ணி விட்டீர்.
நீர் எங்களுக்குள்ளாக தங்கிவிட்டீர். எங்கள் உள்ளத்துக்குள் நீர் மாத்திரமே இருக்கிறீர். ஆமா ராஜா இயேசுவே, எத்தனை பேர் இந்த காலை வேளையில் என்னோடு ஜெபிக்கிற தேவ ஜனமே எங்கள் சொல்ல முடியும், கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார். ஆக பிசாசே, நீ என்னை நெருங்க முடியாது, உனக்கு இங்கே இடம் கிடையாது. நீ என்ன முயற்சி செய்தாலும் நீ தோற்று போவாய். காரணம், நீ தோற்று போனவன். என் தேவன் ஜெயம் கொண்டவர், மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தவர் அவர். உன் கையிலிருந்து திறவுகோலை பிடுங்கி எடுத்தார், எங்களுக்கு இப்பொழுது தந்திருக்கிறாராக. பொல்லாத பிசாசுகளை இயேசுவின் நாமத்தில் எங்களை விட்டு விலகி ஓடுங்கள். எங்களை பலவீனப்படுத்த நினைக்கிற எந்த பிசாசுகளும் எங்களை விட்டு வெளியேறட்டும். எங்களுக்கு வியாதிகளை கொண்டு வந்து கொடுக்க நினைக்கிற எந்த பிசாசுகளும் இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும் அப்பா. எங்கள் மாம்சத்தில் சரீரத்தில் இச்சைகளை கொடுத்து தேவனுக்கு பிடிக்காத அருவருப்பான காரியங்களை செய்ய வைத்து எங்களை தேவனை விட்டு பிரிக்க நினைக்கிற பொல்லாத சபிக்கப்பட்ட ஆவியே, இயேசுவின் நாமத்தில் எங்களை விட்டு நீ விலகி ஓடிவிடு. தேவ மகிமை இந்த காலை வேளையில் வல்லமையா இறங்கும். ஹல்லேலூயா. சத்துருவின் தலையை, உச்சம் தலையை அது உடைக்கும். தேவ மகிமை பிசாசின் தலையை நொறுக்கும். அது இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன். எப்படிப்பட்ட அருவருப்பின் ஆவிகளும் விலகி போகும். குடும்பங்களை கெடுக்கிற எப்படிப்பட்ட தந்திரமுள்ள நரித்தன ஆவிகளும் வெளியேறும் இயேசுவின் நாமத்தினாலே. பொல்லாத நாயே என்று சொல்லலாம் பிசாசே. ஹல்லேலூயா. உன் கிரியைகளை நான் முறியடிக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாருடைய வாழ்க்கையிலும் இந்த அசுத்த ஆவிகள் கிரியை செய்யும் என்று சொன்னால் பொல்லாத ஆவிகளை நான் துரத்துகிறேன். நாய்களை போல சொப்பனங்கள், சொப்பனத்துல பயமுறுத்தும் காரியங்கள், சர்ப்பத்தை போல கிரியைகள், பன்றியை போல வந்து பயமுறுத்துவது, தேள்களை போல வரக்கூடிய எந்த கிரியைகளாக இருந்தாலும் சரி, என் ஆண்டவர் எனக்கு அதிகாரம் தந்திருக்கிறார். என்னோடு இணைந்து சொல்லுங்கள் பிரியமானவர்களே, கர்த்தர் எனக்கு அதிகாரத்தை தந்திருக்கிறார். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து வலு சர்ப்பத்தையும் பால சிங்கத்தையும் நீ மிதித்து போடுவாய் என்று என் ஆண்டவர் எனக்கு ஹல்லேலூயா வல்லமையை தந்திருக்கிறார் என்று சொல்லி பாருங்க. தேவ வல்லமை இந்த அதிகாலை வேளையில் உங்களை நிரப்பும். எஸ் டாடி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சர்ப்பங்களையும் தேள்களையும் நீங்கள் நசுக்குவீர்கள். சகல அதிகாரமும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் மீண்டும் மீண்டும் நான் உங்களுக்கு வலியுறுத்தி சொல்லுகிறேன். இந்த ஜெப நேரத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, கர்த்தர் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அதிகாரத்தை பயன்படுத்துங்கள். இயேசுவின் நாமத்தை கொண்டு பேசுங்கள். பிசாசுகள் விலகி போகும், வியாதிகள் உங்களை விட்டு விலகி போகும், தரித்திரம் உங்களை விட்டு நீங்கி போகும், ஒன்றும் உங்களை அணுக முடியாது. காரணம், இந்த நாமம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக? நீங்கள் இந்த நாமத்தை கொண்டு உலகத்தை ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக. அப்பா நமக்கு வெற்றியை வாங்கி தந்துட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ அந்த வெற்றியை எடுத்து நாம் நடக்க வேண்டும், அவ்வளவுதான். வெற்றி, வெற்றியின் திறவுகோல் எது? இயேசு என்கிற நாமம், இம்மானுவேல் என்கிற நாமம், எஸ் யெஷுவா. இந்த நாமத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாகவே இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்படும். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான நாளாக இருக்கும். என் தேவன் உங்களுக்கு சமாதானத்தை தருவார். நித்திய மகிழ்ச்சியை உங்கள் மேல் தங்க பண்ணுவார் நிச்சயமாகவே. ஹல்லேலூயா. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் நீங்கள். ஆக நீங்க சீயோனுக்கு வருகிற பொழுது நீங்கள் ஆரவாரத்தோடு, சந்தோஷத்தோடு, மகிழ்ச்சியோடு நீங்கள் வருவீர்கள். இந்த இயேசு வண்டை வந்து நின்று பாருங்கள். என் தேவன் உங்களை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கரத்தில் நான் தந்து நான் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் பறந்து காக்கிற பட்சியை போல பாதுகாப்பீராக. கழுகை போல என் ஆண்டவர் அப்பா உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி நீர் நடத்துவீராக ராஜா. ஹல்லேலூயா. அளவில்லாத உம்முடைய கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் நிறைவான ஆசீர்வாதங்களும் ராஜா உம்முடைய காருண்யம் என்கிற கேடகமும் இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. சமாதானத்தின் தேவன் சாத்தானை காலின் கீழே நசுக்கி போடுவார் என்கிற வார்த்தையின்படி பிள்ளைகள் அலைக்கழிக்கிற எந்த கிரியைகளும் நசுக்கப்பட்டு போகட்டும். முழு விடுதலையோடு உம்முடைய பிள்ளைகள் சாட்சி சொல்லட்டும் அப்பா. வியாதிகள் மறைந்து போகணும் அப்பா. இந்த அதிகாலை வேளையிலே நான் பேசுகிற நேரத்தில் தானே அப்பா நான் விசுவாசிக்கிறேன். சரீரத்தில் காணக்கூடிய வியாதிகள், பலவீனங்கள், பயமுறுத்தும் பிசாசுகள், பில்லிசூனி ஆவிகள், ஏவல் பிசாசுகள் அப்பா, மனுஷீக ஆவிகள், பொறாமையின் ஆவிகள், பெருமையின் ஆவிகள், விபச்சார ஆவிகள், வேசித்தனத்தின் ஆவிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் குடும்பங்களை விட்டும் பிள்ளைகளை விட்டு அது விலகி போகும். தேவ கிருபையானது அதிகம் அதிகமாக இந்த காலை வேளையிலே ஊற்றப்படும். கேட்கிற ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எங்களுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜெபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம். பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.